ஒரு நாய் அதோட குட்டிங்களோட ஒரு விவசாயியோட தோட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. அப்போ தாய் நாய் வந்து அதோட குட்டிங்க கிட்ட சொல்லுது, இந்த கிணத்து பக்கத்தில் மட்டும் நீங்கள் போயிடாதீங்க, ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லுது. எல்லா குட்டிங்களுமே அதை கேட்டுக்குச்சு. ஆனால் ஒரே ஒரு குட்டி மட்டும் அம்மா சொன்னதை கேட்காம ஒரு நாள் அந்த கிணத்து மேலே ஏறி நின்று உள்ளே எட்டி பார்க்குது. அப்போது அந்த நாயோட பிம்பம் தண்ணியில் பிரதிபலிக்குது. அப்போது அந்த குட்டி நாய் என்ன நினைக்குது, உள்ளே ஏதோ ஒரு நாய் இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட நிழலை பார்த்து நினச்சிட்டு குலைக்குது. அதோட சத்தம் கிணத்துக்குள்ளே எதிரொலியாக கேட்குது. அப்போ உள்ளே ஒரு நாய் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அது கூட சண்டை கட்டுறதுக்காக இது உள்ளே குதிச்சிடுது. உள்ளே குதிச்ச அப்புறம் தான் தெரியுது உள்ளே நாய் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ரொம்ப போராடிட்டே இருக்குது. அந்த நேரம் பார்த்து விவசாயி அந்த இடத்துக்கு வந்து குட்டி நாயை காப்பாற்றுறாரு. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, தாய் சொல் மிக்க மந்திரம் இல்லை. அது மாதிரி நம்ம அம்மா என்ன சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம நடக்கணும்.